ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் வைரவ சக்கரம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் வைரவக் கடவுளை எவ்வாறு நாம் வழிபட வேண்டும் என்று வழிபாட்டு முறையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். பூசனை செய்ய பொருந்தி ஓர் ஆயிரம், பூசனை செய்ய மதுவுடன் ஆடுமால், பூசனை சார்ந்து செவ்வாது புனுகினை, பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமே. பூசனை செய்ய பொருந்தி ஓர் ஆயிரம். வைரவக் கடவுளுக்கு பூஜை செய்வோர் உள்ளம் ஒன்றி ஓர் ஆயிரம் போற்றிகளை கூறி வழிபட வேண்டும். பூஜனை செய்ய மது உடன் ஆடும் அல். இங்கே மது என்றால் தேன். வாசமுள்ள மணமலர்களை தூவி தேனால் அபிஷேகம் செய்து நைவேத்தியமாக தேனையும் படைத்து நாம் வழிபட வேண்டும். பூசனை சார்ந்து செவ்வாது புனுகுனை. இவ்வாறு தேனபிஷேகம் செய்ததுடன் வாசமுள்ள பொருட்களான சந்தனம், ஜவ்வாது, புனுகு இது போன்ற வாசன பொருட்களை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். எவ்வாறு? பூஜனை செய்து நீர் பூசலை வேண்டுமே. இங்கே பூசலை என்றால் சாத்துதல். சந்தன காப்பு, ஜவ்வாது காப்பு, புனுகு இது போன்றவற்றை நீரில் கலந்து அங்கே வைரவக்கடவுள் மேல் பொருந்தும்படி சாத்தும்படி பூஜையை நாம் செய்ய வேண்டும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பூஜனை செய்ய பொருந்தி ஓர் ஆயிரம், பூஜனை செய்ய மதுவுடன் ஆடும் ஆள், பூஜனை சார்ந்து ஜவ்வாது புனுகனை, பூஜனை செய்து நீர் பூசலை வேண்டுமே. வைரவ பூஜை செய்பவர்கள் உள்ளம் ஒன்றி ஓராயிரம் போட்டுகளை கூறி மனமுள்ள மலர்களை எல்லாம் தூவி தேனபிஷேகம் செய்து தேனை படைத்து அதோடு சந்தனம், ஜவ்வாது, புனுகு போன்ற வாசனை பொருட்களை மேலே சாத்தும்படி செய்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.